Hello friends, welcome to our channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ் கார்டனில் ஹார்வெஸ்ட் பண்ண சேனக்கிழங்கு. இது மோஸ்ட்டாக நம்ம பிளான் பண்ணி எதுவுமே பண்ணலை. நீங்கள் பார்க்கறதே தெரியும், இது எல்லாமே கத்திரிக்காய் செடி. நம்ம செடி இருக்கு இல்லையா, அது கூட தான் இருக்குது. இது நம்ம ஆக்சுவலாக கிரவுண்ட் ஃப்ளோரில் மண் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி கூட இருந்துச்சு. எனக்கு கரெக்டாக என்ன ஏதுன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம என்ன வேஸ்ட் பண்ண வேண்டாம், போய் இது பண்ணி பார்ப்போம்னு பார்த்தோம்.
கொய்யாக்கா பெருசாக இருக்குதா?
அப்புறமேட்டு கொஞ்சம் எல்லாமே வரும்போது தான் தெரிஞ்சிச்சு அதோட சேனக்கிழங்கோட இதுன்னு சொல்லிட்டு.
எங்கிட்டு?
நல்லா பாடுறாங்க.
சரி நம்மளும் அப்படியே விட்டுட்டோம். பட் இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரோ பேக் அந்த செட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் இருக்கிறதுல பார்க்கும்போது
ஒன்று இருக்கு பாரு பெருசாக
ஆ ஓகே.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருந்தோம். வச்சது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு செடிக்கிட்ட வச்சுருந்தோம். அதில் ஒரு நாலு செடி தான் க்ரோ ஆகுது. பட் க்ரோத்திங்கே இல்லை மற்ற ஒரு மூணு செடிக்கிட்ட. என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இது நியர் பக்கத்தில் தான் வச்சுருக்கோம். இந்த சேனக்கிழங்கு வளர்ந்துருந்துச்சு இல்லையா, அது பக்கத்தில் தான் இருந்துச்சு. சரி ஒரு டூ மந்த்ஸ் போட விட்டுலாம் சொல்லி விட்டுட்டோம். நான் ஹார்வெஸ்டிங்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டேஸ் தான் வந்துருந்துச்சு எடுத்துகிட்டு. சரி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் சண்டே ஃபுல்லாகவே எடுத்துட்டோம்.
சரி வா வா, அதை எடு, நான் பார்த்துட்டு போயிடுறேன் வா.
அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாகவே எடுத்து இது எப்படி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அப்படியே புடுங்க வந்துடும்.
ஃபுல்லாகவே க்ரோ ஆகலை, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு. மொத்தம் ஒரு மூணு செடி இருந்துச்சு அதில். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்து நம்மளுக்கு எப்படியும் ஒரு கால் கிலோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்ததில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஃபுல்லாக க்ரோ பெட்ன்றதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக வந்துடுச்சு. ஏன்னா ஃபுல்லாக மண்ணில் நம்ம கொக்கோ பீட் தான் நம்ம மோஸ்ட்டாக இருக்கும். அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொக்கோ பீட் தான் போட்டிருந்தோம். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஓரளவுக்கு ஈஸியாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம்.
மித்த அப்படியே கேரா அதுன்ற அப்படியா.
thanks for வாட்சிங். Thank you. நோன்ற இடத்துல கரெக்டாக பண்ணலாம். இந்த பக்கம் வந்துடு, இந்த பக்கம் வந்துடு, கரெக்டாக இருக்கும். ஓகே,
இவ்வளோ கேப் இருக்குது தெரியா?
ம் தெரியுதா? நான் உட்காந்துக்கோ அப்படின்னா இது ரொம்ப வேறு. ம் எவ்வளோ தூரம்
ஏய், ஏது மருந்து பொண்ணு கையில் வச்சுக்குதா?
இது இது ஒன்றும் பிக்கல எல்லாம் கவரா. நம்ம கிச்சன் வந்து போகிறதா இதுவா? அது வேறு காயா இது?
ஏய் இல்லை, சேப்பங்கிழங்குல.
ம் வைக்கிறேன் பார்க்கலாம். கேட்பாங்க இங்கே இல்லையோ?
உண்மை தான் சரி பார்த்தா அது சின்னதாக இருக்குது. இன்னும் வரணுமா? சேப்பங்கிழங்கு தான்.
அப்புறம் போய்கிட்டு வேறு எவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டு வராது.
அவ்வளோதான்ல.
சரி, வீடியோ எடுத்து தானே இருக்கிறா?
ம்.
இது வந்து நிமிஷம் பார்க்கணும்.
என்னது அது?
அப்படியே ஏற்றுட்டுமா? எறும்பு நல்லா இருக்குது
இது அந்த பக்கம் இருக்குது.
அது வந்து இது போலான்னு தெரியல. கை எறும்பு இருக்கும்னு பார்த்தேன். இன்னும் வளம் எடுத்துட்டா
எடுத்துரு, நோண்டி வேணும்.
வேறு அப்படியே போகுது. இந்த மண் செம்மையாகுது. இல்லை
போதும்.
எறும்பு செம்மையாக அப்படியே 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 இது அப்படியே அப்படியே எறும்பு ஒதுங்குது. அப்படியே வேறு இது நிறைய போகுது. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுல்ல அது?
சிம்பு வேர்ல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்.
அதே போயிடுச்சா? செம்ம எறும்பு கடிச்சுக்கணும் போது கட்டை எறும்பு.
கச்சிருந்தாங்க இவ்வளோ நேரம். அப்படியே தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
அவ்வளோதான்ல?
இந்த பக்கம் பார்க்கலாம், இந்த பக்கம் பார்க்கலாம், கொஞ்சம் இருக்குது.
ஆ
பார்க்கலாம், இந்த உடலுக்குலாம் வந்துச்சு. அவ்வளோ.
அவ்வளோதான் விட்ரு.
அப்படியே வந்து அப்படியே ஆஃப் பண்ணாதீங்க. இது அப்படியே எட்டு எட்டு ரெக்கார்ட் ஆகுதுல்ல பாரு, அவ்வளோ.
ம்.
ம் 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 ரெக்கார்ட் ஆகிருந்தா ஆஃப் பண்ணுறேன். அது சேர்த்து அப்படியே எடுத்துன்னு போயிடுறேன்.